வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாம் எண்ணில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களும் அவர்கள் வாழ்வில் தடையாக இருக்கக்கூடிய அந்த குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வழிமுறைகளும், மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சில பரிகாரங்களும் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் அப்படின்னா மூணாம் தேதியில பிறந்தவர்களும் மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் தான். பன்னெண்டாம் தேதியில் பிறந்தவர்களும் மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் தான். இருபத்தி ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களும் மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் தான். முப்பதாம் தேதியில் பிறந்தவர்களும் மூன்றாம் தேதியில் பிறந்தவர்கள். இவர்கள்லாம் வந்து மூன்றுக்கு உடையவர்கள், மூன்று எண்ணுக்கு உடையவர்கள். அப்போ நவ கிரகத்துல மூன்றாம் எண்ணுக்குரிய அதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான். இந்த குரு பகவானுடைய எண்ணில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குருவின் கடாட்சம் உள்ளவர்கள். நீங்க வந்து ஒரு காலம் வரை ஒரு வியாபாரம் செய்யற இடத்துல, ஒரு டீ கடையிலயோ இல்லை ஒரு டிஃபன் சாப்பிட்ற இடத்துலயோ இல்லை எந்த இடத்துக்கு நீங்க போனாலும் அந்த இடத்தில் கூட்டம் வரும், அந்த இடத்திலே செல்வம் பெருகும். சாதாரணமா ஒரு வியாபாரத்துக்கு காலம் வரை ஒரு டீ சாப்பிட போறீங்க, அந்த கடையில யாருமே இல்லை, நீங்க தான் முதல்ல போனி பண்றீங்க. ஆனா அந்த நிமிஷம் பாருங்க, ஒரு பத்து பேராவது வந்து அந்த நேரத்தில் டீ சாப்பிடுவாங்க. ஒரு டிஃபன் கடைக்கு போறோம், காலையில டிஃபன் சாப்பிட போறோம், ஒரு ரெண்டு பேர் இருக்கிற நேரத்தில் நீங்க மூணாவது ஆளா போறீங்க. நீங்க சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள ஒரு பத்து பாஞ்சு பேர் இங்க வந்து அங்க உள்ள சப்ளை எல்லாம் பிஸி ஆயிடுவாங்க. குருவின் கடாட்சம், அதாவது குரு தனக்கு எதுவும் செய்து கொள்ள மாட்டார். தன்னோடு இருப்பவர்களுக்கு, தன்னை நாடி வருபவர்களுக்கு நல்ல உபதேசம் சொல்லக்கூடியவர்கள். குருவுடைய எண்ணில் பிறந்தவர்களுடைய உபதேசம் கேட்டால் மிக சிறப்பான வளர்ச்சிக்கு வருவார். ரொம்ப பேர் இந்த குருவுடைய எண்ணில் பிறந்திருக்காங்க இல்லையா, இந்த மூணாம் எண்ணில் பிறந்தவங்க ரொம்ப பேர் டீச்சர்ஸா வாத்தியாரா இருப்பாங்க, ஆஹ் பேங்க்ல அதிகமா வேலை பார்ப்பாங்க, ஆன்மீகத்தில் அதிக பேர் இருப்பாங்க, பெரிய பெரிய உபதேசம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அனைவருமே. அதே மாதிரி ஹோட்டல் வச்சிருக்காங்க இல்லையா, உணவு கொடுக்கக்கூடிய இடங்களும் இந்த மூன்றாம் எண்ணில் இருக்கக்கூடிய அதிக பேர் நம்ம பார்க்க முடியும். இவர்களுக்கு குரு பகவானுடைய கடாட்சம் அவருடைய ஜாதகத்திலே நல்ல பலன்ல இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை, அதாவது தன வரவு அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில குரு பகவான் கொஞ்சம் பலவீனமாகவோ நீச்சம் பெற்று மூணாறு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா கொஞ்சம் நீங்க வந்து முயற்சி பண்ணி தான் ஜெயிக்கணும். அதுக்கான வழிமுறை தான் நான் சொல்ல போறேன்.
குரு பகவானுடைய எண்ணில் பிறந்த நீங்க எல்லோருமே மஞ்சள் கலர் பயன்படுத்திக்கிறீங்க. நீங்க ஒரு முக்கியமான இடத்துக்கு நீங்க பயணம் போகணும், யாரையாவது நீங்க பார்க்கணும், பேசணும், ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா நீங்க யாரையாவது பார்க்கணும், இல்ல நல்ல விஷயத்துக்கு உங்களுக்கு ஒரு பெரிய காரியம் ஆகணும் வேற பார்த்தா அப்படின்னா மஞ்சள் கலர் வஸ்திரம், அதாவது சட்டை, இல்ல கர்ச்சிப்போ இல்ல பேனாவோ ஒரு முடியில மஞ்சள் கலர் இருந்தால் ஏதேனும் ஒரு மஞ்சள் கலருடைய பொருள் உங்ககிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது குருவுடைய அருள் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். சரி, குருவுடைய எண்ணில பிறந்தவங்க என்ன அதிகமா செய்யணும், எது செஞ்சா உங்களுக்கு ரொம்ப நற்பலன் கிடைக்கும் அப்படின்னா அன்னம் கொடுக்கறதுங்க. எப்படி சாப்பாடு, பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் முடிஞ்ச வரைக்கும். இல்லை என்னால உணவு கொடுக்கிற அளவுக்கு கூட என்னால வசதி இல்லை அப்படின்னா கண்டிப்பா எங்கேயோ ஒரு கோவில்ல அன்னதானங்கள் நடக்குது இல்லையா, அந்த அன்னதானங்கள் நடக்கும்போது அதை கலந்துக்கிட்டு அதுல ஏதாவது நீங்க உதவி செய்யலாம். அங்க உள்ள இலை எடுக்கலாம், அங்கு ஏதாவது பரிமாறலாம், ஏதேனும் ஒண்ணு செய்யலாம். யாரும் வந்து வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கோவில் நடக்கக்கூடிய அன்னதானங்கள்ல யாரு வேணுமானாலும் போய் நம்ம வந்து உதவி செய்யலாம். அது நல்ல பலனுங்க. அதே போல பசுமாட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் தானம் கொடுத்து பாருங்க. குருவுடைய எண்ணில பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப விசேஷம். குருமார்கள், அதாவது உங்களுக்கு வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுடைய அருளை பெற வேண்டும், அந்த ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். உங்களுடைய பிறந்த நாள் ஏதேனும் ஒரு முக்கியமான நிகழ்வு அன்னைக்குன்னா உங்களுக்கு படிப்பு கொடுத்த வாத்தியாராக இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ஒரு குருமாராக இருக்கலாம், உங்களுக்கு வேண்டப்பட்ட உங்க சொந்தத்துல ஒரு பெரியவாள ஆறா இருந்தாலும் சரி, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பகவானுடைய அருள் பரிபூரணமா பெற்ற மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள். இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பேச்சாற்றல், நல்ல சிந்தனையாளர்கள். ஆரம்ப காலத்திலே சிலருக்கு வந்து பேச்சு இருக்கு இல்லையா, கொஞ்சம் குளறுபடியா இருக்கும் சிலருக்கு. ஆனா வரும் காலங்கள்ல, எதிர்காலங்கள்ல மிக சிறந்த பேச்சாளராகவும் அறிவு படைத்த ஒரு ஆற்றல் படைத்த ஒரு மகானை போல் இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் நம்ம பார்க்க முடியும். அதாவது பக்கத்துல உட்கார்ந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த மூன்றாம் எண் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா, நீங்க எதுக்காக பேசுறீங்க, எந்த விஷயத்துக்காக நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறத அழகா கெச்சு போட்டுருவாங்க. அந்த அந்த ஞானம், குரு கொடுக்கக்கூடிய ஞானம் உங்ககிட்ட எப்பயுமே இருக்கும்.
நல்ல விஷயத்துல ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்ல காரியத்துல முன்னாடி நின்றீங்க அப்படின்னா அந்த காரியம் சிறப்பாக நடக்கும். இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்த பெண்கள் வந்து ஒரு விசேஷம் நடக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து முத முத அவங்க கையால ஒரு ஆசீர்வாதம் வாங்கினாங்க அப்படின்னா மிக சிறப்பா இருப்பாங்கங்க. ஒரு திருமணம் நடக்குது, அந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்க ஒரு ஆசீர்வாதம் வாங்கி பாருங்க, நீண்ட வாழ்க்கை, நீண்ட ஆண்டு காலம் வாழ்க்கை, நோய் நொடி குழந்தை வரம் கிடைக்கிறதுக்கு இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா வேணும். உங்களுக்கு குழந்தை பேர் இல்லை, யாருக்காவது தடையா இருக்கு அப்படின்னா இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கே சில தடைகள் இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்களும் மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் உங்களுக்கு மேல இருக்கிறவங்க வயசானவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறங்க, கண்டிப்பா தடை விலகும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் தட்சிணாமூர்த்தி எல்லா கோயிலுமே இருப்பாங்க. தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு மிக மிக சிறப்பு. எல்லா பலனும் உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு நீங்க வந்து எங்கே கால் வச்சாலும் அந்த இடம் பொன்னாக இருக்கும். ஏன்னா நல்ல மனம் படைத்தவர்கள், நல்ல எண்ணம் படைத்தவர்கள், உதவி செய்யக்கூடிய வள்ளல், ஆன்மீக சேவையில் பெரிய அளவுல மனசு, நல்லா கோவில்களுக்கு நல்லா செய்யணும், அன்னங்கள் கொடுக்கணும், மற்றவங்களை வாழ வச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய மனசுன்னு சொல்லலாம். என்ன குடும்பத்துல கொஞ்சம் குழப்பமான சூழல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மூணாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னா பண பிரச்சனை தலை விரிச்சு ஆடும். அதுவும் கடன் வாங்கிட்டோம்னு வச்சுக்கணுங்க, கடனை கட்ட கூட முடியாது. இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்க முழுக்க முழுக்க கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா இந்த மூணாம் எண்ணில், ஏன்னா குரு தான் தனக்காரகன். உங்களுக்கு குரு ஜாதகத்தில் அந்த நிலைமையில இருக்கும்போது உங்களை அந்த அந்த பக்கம் கொண்டு போறார். ஆனா நீங்க அதை வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அது சில பேருக்கு பாருங்க வட்டிக்கு மேல வட்டி கூட்டி போட்டு நம்மளை வந்து ரொம்ப மன ரீதியான ஒரு அழுத்தத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக குரு பகவானுடைய ஆசீர்வாதம், அதாவது குரு எண்ணில் பிறந்தவர், நீங்களும் குரு எண்ணில் பிறந்ததா இருப்பீங்க, ஆனா கஷ்டப்படுவீங்க. ஆனா அதே மூன்றாம் எண்ணில் பிறந்த உங்களுக்கு மேல் வயது உள்ளவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று பாருங்க, சிறப்பா இருப்பீங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க, அன்னத்தை அலட்சியப்படுத்தக்கூடாது. நீங்க சாப்பிடும் போது அன்னம் மிச்சம் இருந்தா அதோட கை கழுவக்கூடாது, அன்னத்தை தூக்கி எறியக்கூடாது. இந்த விஷயத்துல நீங்க கவனமாக இருந்தால் சாப்பாடு உணவு விஷயத்துல நீங்க தான் ராஜா. கண்டிப்பாக குரு அருள் கிடைக்கும், நீங்க நல்லா இருப்பீங்க. அடுத்த வீடியோல நம்ம வந்து நான்காம் எண்ணுக்கான பலன் பார்க்கலாம். வணக்கம் மக்களே.